அந்த படம் சூப்பரா இருக்கும், சூப்பரா. மூணாவது பாட்டு கூட அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஆமா, வெயிட்டிங் ஃபார் மூணாவது பாட்டு. சூப்பரா இருக்கும்.
பார்க்கலாம் சார், பெஸ்ட்டு. பார்க்கலாம் பார்க்கலாம், சூப்பராக இருக்கு.
படம் சூப்பர்ண்ணா, சூப்பர். என்னண்ணா ஆக்டிங் ஆக்டிங் நல்லா இருக்குது. சண்டை பயிற்சி, அதுக்கப்புறம் கேமராமேன், மியூசிக்லாம் பயம் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது படம். ஓகே. இல்லை லென்த்துனா நம்மளுக்கு படம் போகிறதே தெரியலையே, இன்ட்ரெஸ்டாக இருக்குல்ல, இன்ட்ரெஸ்டாக இருக்குது. அது இன்னும் அரை மணி நேரம் இருந்தால் கூட பார்த்துருக்கலாம், அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருந்தது. ஒன்றும் சூப்பர் படம்.
நல்லா பார்க்கலாம் சார். சார் ஃபர்ஸ்ட் பாட்டும் போகிறதே தெரியல சார், டைம் போகிறதே தெரியல. செகண்ட் ஹாஃபும் நல்லா அந்த லாஸ்ட் ஃபைட் எல்லாம் நல்லா கலக்கிருக்கிறாங்க சார். உண்மையிலே நல்ல படம் சார். அது பார்க்கணும் சார், எப்படின்னு பார்க்கணும், பார்த்தா தான் தெரியும். இது செகண்ட் பார்ட் நல்லா சூப்பராக இருக்குது, ஃபர்ஸ்ட் பார்ட் நல்லா இருக்குது சார். அருமையான படம், நல்லா இருக்குது.
தேவிஸ்ரீ வந்து காதை கீழ்ச்சினான்னு சொன்னாங்க, ஆனால் அதெல்லாம் இல்லை, இதெல்லாம் சூப்பராக பண்ணாங்க.
எக்ஸ்பெக்டேஷன் எக்ஸ்பெக்டேஷன் சூப்பராக எடுத்திருக்காங்க படத்தை. மூணாவது பார்ட்டிக்கு லீடும் கொடுத்துருக்காங்க. மூணாவது பாட்டாக இருக்குது படத்தில். பிரம்மாண்டமாக எடுத்திருக்காங்க படத்தை. பாட்டு, ஸ்டண்ட்டு எல்லாமே சூப்பராக இருக்குது.
ஆ ஈஸியாக வரும், அசால்ட்டாக வந்துடும். எக்ஸ்பெக்டேஷன்ஸை வந்து கில் பண்ணவே இல்லை, கரெக்டாக எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே இருக்குது. எமோஷன் சீன்ஸ் எல்லாம் வந்தாலுமே லேக் இல்லை. ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கே டிக்கெட் காசு ஒர்த்து, சூப்பராக எடுத்திருக்காங்க.
ஹாஃப் ஹவர்ஸ் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போன மாதிரி தான் இருக்காங்க. அதான் போரெல்லாம் அடிக்கல. ஆ பார்க்கலாம் பார்க்கலாம்.
நல்லா தான் இருந்துச்சு. ஆக்சுவலி படம் போனதே தெரில. டியூரேஷன் ரொம்ப நேரம் இருக்குன்னு போட்டிருந்தாங்க. பட் வந்து மூவி போன ஸ்பீடு தெரில. சூப்பராக தான் இருந்துச்சு. பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம்.
சரியா இருக்கு ப்ரோ, சரியான மாஸ். இதுவே கிட்டத்தட்ட கடை போறதே தெரியல, செம்ம இன்ட்ரெஸ்டிங் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபை விட செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு ப்ரோ. தெரியல ப்ரோ, இப்போதைக்கு பார்ட் ஒன்னுக்கு இது பார்ட் டூ சரியான செய்க ப்ரோ. சாங்ஸே அல்ல இல்லை ப்ரோ.
ஆ நல்லா தான் இருக்கு. படம் படம் ஃபுல்லாக ஆக்ஷன் சீக்வன்ஸ் நல்லா இருக்கும். அது அது எ- எல்லா எல்லாத்துலேயும் இருக்கிற மாதிரி நார்மலாக தான் இருக்குது. அது ஒரு ரொம்ப இதுவெல்லாம் சொல்லுவேன், ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் நல்லா தான்.